மக்களே எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Shakthi channel.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கோம் Eating challenge.
eating challenge. அதுவும் என்ன பிரியாணி?
மட்டன் பிரியாணி.
பக்கத்தில்
மட்டன் இது லெக் பீஸா?
அடா பாவி, சூப்பு, எலும்பு,
எலும்பு, அப்புறமா ஒரு முட்டை,
எக்கு, கொஞ்சம் ஆனியன், கொஞ்சம் போட்டி வறுவல், ஒரு ஜூஸ் பாட்டில், கொஞ்சம் தண்ணி.
ஒரு தண்ணி, ஆக்சுவலாக வந்து செவன் அப் கேட்டால் மாதம் வாங்கிட்டு வந்துட்டார் இவரு.
என்ன பண்ணுறது, மறந்துட்டேன்.
உங்களுக்காக ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆச்சு நம்ம ஈட்டிங் சேலஞ்ச் போட்டு. ஆமாம், ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆயிடுச்சு. திரும்பி நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்காக நாங்கள் பண்ணுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜெயிப்போமா?
எஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாமா? Ready, two one go.
Three எங்கே இந்த முதல் ஆரம்பிக்கிறதுனே தெரியல மக்கள். சோட்டி,
ம்
இது எந்த கடை?
இதா நம்ம எப்பயும் போகிற தியாக தூரம் இருக்குல்ல, தியாக தூரம் தான். தியாக தூரம் பக்கத்தில் வாணியம்பாடின்னு ஒரு கடை செம்மையாக இருக்கும். அங்கே தான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ,
செம்மையாக இருக்கு இல்லை? வாணியம்பாடி ஸ்டைலில் ஒரு பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த கடைன்னு தெரியாது, ஆனால் எனக்கு எங்களுக்கு வெட்டிங் அனிவர்சரிக்கு வாங்கிட்டு வந்து கூட்டி அந்த கடையா?
ஆமாம்.
ஏன்னா அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது, செம்மையாக இருக்குது. லைக் பீஸ் எல்லாம் நல்லா நல்லா வெந்திருக்கு, ஜூஸியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க மக்களே.
அடிக்கடிக்கு நீ ஜூஸே சொல்கிறது தான் ஜூஸ் வாங்கிட்டு.
ஆ
ம் செம்மையாக இருக்குதுல்ல?
சூப்பராக இருக்குது.
இது மாதிரி டைம் தான் ஒரு கொஸ்டின் கேட்க தோணுவாங்க.
என்ன
இந்த பிரியாணி எப்படி செய்யறாங்க தெரியுமா?
எப்படி செய்வாங்க? எல்லாம் கையில் தானே செய்வாங்க.
ம் அதான் இல்லை, கை இருந்தால் செஞ்சுருவாங்களா? அடுப்பில் செய்கிறாங்க.
மச்சான், இந்த பொண்ணு தான் என்ன பார்த்து அடிக்கடி சிரிச்சுக்கிட்டே இருக்கா மச்சான்.
இந்த சேலஞ்சும் ஜெயிச்சு பார்க்கும்போது
அதெல்லாம் நான் அசால்ட்டாக ஜெயிப்போம்ல.
போட்டி போடுவோம்ல.
உங்களை எத்தனை பேருக்கு போட்டி பிடிக்குமான்னு தெரியல, ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டினா அவ்வளோ பிடிக்கும்.
பிரியாணி கொண்ட போட்டி கிரேவி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
இருக்கும்.
யார் யாருக்கு பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
என்ன கொடுமை சரவணன்.
வாசனையே சூப்பராக இருக்குது. ம் இது கிளாஸ் பார்த்தோன்னே கோக்கு கிளாஸ்ன்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதுதான். ஆனால் நாங்கள் அதில் கோக்கு ஊற்றிக்கலாம், தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கோம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கோகோ கோலா குடிக்கக்கூடாது, உடம்புக்கு நல்லது இல்லைன்ற அளவுக்கு குடிக்கல. சூப்பராக இருக்குது,
நல்லாயிருக்கும். அதான் பிரியாணி.
ம்
ம் டேஸ்ட்டு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது அன்றைக்கி சாப்பிட முடியாது. யார் ஜெயிக்கிறாங்க ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ஹலோ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ம்
நான் நல்லா சாப்பிடுவேன், நிறைய சாப்பிடுவேன்.
நான் ரொம்ப நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தால் அவங்க ஏஞ்சி போயிடுவாங்க. சிக்கன் நல்லா டேஸ்ட் இருக்குல்ல.
ம் இந்த ஹோட்டலில் என்னென்ன மெனு இருக்குது ஒரு வாட்டி பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுன்னா இந்த மட்டன் பிரியாணி the best.
ம் இந்த கடையில் மட்டன் பிரியாணி, போட்டி வறுவல், சூப்பு. இது சாப்பாட்டில் போகிறது மட்டும் கிடையாது, தனியாக சூப்பு சாம்பாரே இருக்குது.
அப்படியா?
ம்
ம் ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் சாப்பிட்றோமா? கொஞ்சம் உள்ளே இறங்க கஷ்டமாக இருக்குது, பட் இருந்தாலும் பரவாயில்ல.
இன்னொன்று இருந்துச்சு, அது ரேட் அதிகம், கேட்டாலும் தரமாட்டாங்கன்னு கம்முன்னு வந்துட்டேன்.
ம் என்னது?
எல்லாமே சொன்னாங்க கடையில் அது இருக்குது இது இருக்குன்னு.
ம்
நான் வாங்கிட்டு திரும்புகிறேன், பிரியாணி ஆக்கணும் குண்டான் கூட அங்கே தான் இருந்துச்சு.
யாராச்சும் குண்டா வாங்கிட்டு வருவேனா?
ம் வீட்டில் சமைக்க வைக்கலாம்னு
நான் சமைக்கிறதுலேயே இருக்காங்க மக்கள். இவர் நான் சமைச்சு சமைச்சு என்ன
நீங்கள் போட்டி மறந்துட்டுங்க, போட்டி மறந்துட்டுங்க.
ரொம்ப கஷ்டப்படுத்த வைக்கிறார். நான் மறக்கலை,
ம்
ஞாபகத்தாச்சுன்னு நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்றேன்.
ம்
ஒரே மட்டும் போட்டக்கூடாது, எதாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக சாப்பிட்டு டேஸ்ட்டாக சாப்பிடணும்.
அவ்வளோ பார்க்கணுமா? ம்
ஆனால் இல்லை, அளவு இல்லாமல் சாப்பிட்றோம்.
அளவெல்லாம் பார்க்கக்கூடாது. அளவு பார்த்தாலாம் பிரியாணி சாப்பிட முடியாது. ஏன் சொல்ல?
ம்
முருகன் முருகன் கோச்சுக்குவார்.
ஏன் முருகன் குச்சிக்கு ஒரு அளவு இல்லாமல் சாப்பிட்டா?
ம் அளவு போகிறது அவருக்கு தானே.
என்ன ஒரு புத்திசாலம் பார்த்தீங்களா?
இருக்கணும், அதனால தான் உங்க கூட ஜெயிக்க முடியும்.
அப்படி வராங்க.
சரி, என்னடா இது ரமே?
சொல்லுங்க சொல்லி.
எதுக்குள்ள வயிறு இருப்பது?
ஏன் இப்போ சீக்கிரமாக வயிறு ஐம்பதுன்னா அது அப்படிதான். ஏன்னா பிரியாணி இல்லை.
பிரியாணி இல்லையா? இருக்கு பிரியாணி இருக்கு இல்லையா?
ஐயோ
நான் சாப்பிட்டு பார்த்தது இல்லையா? இப்போ பாப்பா
சூப்பர் சூப்பர். ஐயோ, ஆனால் எனக்கு ஒன்று பிடிக்கும் என்ன தெரியுமா? நம்ம சாப்பிட்ட அப்புறமா சாப்பிட்ட இடத்துல எப்படி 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 சாப்பிட்ருக்காங்கன்னு எனக்கு பார்க்க பிடிக்கும். ஏன்னா டீசெண்டாக சாப்பிட்ருக்காங்களா அன்டீசெண்டாக சாப்பிட்ருக்காங்களான்னு பார்க்க ரொம்ப பிடிக்கும்.
ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணுறா, டீசன்லாம் எதிர்பார்க்கக்கூடாது.
ஆனால் ஜோட்டி மட்டும் எப்படி சாப்பிட்டாலுமே குழந்த மாதிரி சாப்பிடுவாங்க மக்களை. இறச்சிக்கிட்டு தான் சாப்பிடுவாங்க. எப்படி சாப்பிட்டாலுமே, நார்மலாக சாப்பிட்டாலுமே அப்படி தான் சாப்பிடுவாங்க.
ம் இனிமேல் டீசன்லாம் பார்க்கக்கூடாது. சாப்பிட ஆரம்பிச்சிட்டா புரிஞ்சுதா? என்றைக்கும் பசிக்கிறவனுக்கு வயிறு ரொம்பினா தான் போவா, வயிறு ரொம்பினா போதும்னு தான் நினைப்பான். அவனுக்கு இப்போ கஞ்சி இருக்குதா இல்லை பிரியாணி இருக்குதான்னு பார்க்க மாட்டான்.
ஆமாம் ஆமாம், பசிக்கும் போது கஞ்சி கூட பிரியாணி மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம்,
என்னது இது முடிச்சாச்சு? நான் தான் இன்னும் முடிக்காமல் இருக்கேனா?
முடிச்சிட்டேன். ஜூஸு. ம் ம் என்ன இவ்வளோ டைட்டாக இருக்குது?
ஆமாம், அப்படியே வடிவேல் மாதிரி ஊ, ஊ, ஊ அந்த மாதிரி தான் பண்ணுறது.
என்ன டேஸ்ட்டு?
நல்லாவே இருக்காது. Apple juice apple juice haters யாராச்சும் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆப்பிள் ஜூஸே பிடிக்காது. நம்ம எப்பயுமே மேங்கோ ஜூஸ் தான் எவ்வளோ இருந்தாலும்.
யாராருக்கு சத்தியம் பிடிக்காது? உங்களுக்காக.
சத்தியம் பிடிக்காதா? அப்போ என்ன ஹேட் பண்ணுறவங்களும் நீங்கள் இருக்கீங்களா?
இப்படி குடிக்கணும். இங்கே பாருங்க,
அப்படி இருந்தீங்கன்னா நீங்களாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்படி உறிஞ்சி குடிச்சா சத்தியா ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் என்ன ஹேட் பண்ணுறீங்கன்னா எனக்கு இன்னும் லவ் எனக்கு சந் ஃபைனலி இந்த கேமோட வின்னர் எப்பயும் போல தான். ம் ம் கிளம்பு கிளம்பு, காத்தட்டும் காத்தட்டும், டக்கடாக இருக்குது.
நான் தான் நான் தான் நான் தான். அப்பா சும்மா கிடையாது, வின் ஆகுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. போட்டி கிரே போட்டி கிரேவி இருந்துச்சு, சூப்பு எலும்பு இருந்துச்சு, ரைஸ் இருந்துச்சு, அதில் பீஸ் இருந்துச்சு, ஒரு எக்கு இருந்துச்சு, பக்கத்தில் ஆனியன் இருந்துச்சு, ஒரு ஜூஸ் பாட்டில் இருந்துச்சு, பக்கத்துக்கு தண்ணி இருந்துச்சு.
ஆமாம் மக்களே, அவர் தான்.
இருந்தாலும் மிச்சம் வைக்கக்கூடாது, நம்ம வின் ஆகணும் கரெக்டாக காமிக்கணும். எல்லாமே காலி. நான் தான் வின்னு.
எஸ், எப்பயும் போல் மிஸ்டர் சோடி தான் வின்னு, நான் தான் லூசரெல்லாம் நான் சொல்லிக்க மாட்டேன் மக்களே, நான்லாம் சொல்ல மாட்டேன்.
சக்தி லூஸெல்லாம் சொல்லக்கூடாது, லூஸு
லூசரெல்லாம் தோத்தெல்லாம் போகல, விட்டு கொடுத்துட்டேன். எப்பயும் போல நம்ம கெத்தாக சொல்லணும், விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு.
விட்டு கொடுத்துட்டாங்க. இதில் பாதி கூட காலியாகல, போடி கிரேவியில் விட்டு கொடுத்துட்டாங்களாம். பீஸெல்லாம் அப்படியே கிடக்குது. ஸோ ஓகே,
இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். ஸோ thanks for வாட்சிங்.
பாய்.
பாய். ஜூஸு.
பைத்தியமா இவன்?